நான் இருக்கிற மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணுமுன்னு தோணல. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென் காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சு திண்டாடி நிற்கிறேனே இக்கரையில. நாமா மரத்த கீழிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனத்தான் பார்த்திருந்தேன் காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணுமுன்னு தோணல.